அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கவிஞாயிறு நிகழ்ச்சியில் கவிதையினை அமிழ்தினி சுரேஷ் அவர்கள் நேற்று வெளிவந்த கவிஞர் இரா அறிவழகன் அவர்களுடைய அரும்பவிழும் அந்தி நூலின் கவிதைகளை வழங்க வருகிறார். கேளுங்கள், கேட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே அஜிதா. நன்றி, வணக்கம்.
அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். என் கவிதை நூல் வெளியீட்டு விழாவிற்கு உங்களை வரவேற்கும் சூழலில் என் கவிதை நூலிலிருந்து சில கவிதைகள். முட்டி மோதி திட்டி தீர்த்து முரண்டு பிரித்து நீ பேச மறுத்த சண்டையிலும் என்னோடு பேசுகிறது உன் கால் கொலுசு. பேசி தீர்த்த சொற்கள் குவிந்திருக்க அர்த்தம் தேடும் அவசரத்தில் சண்டையிட்டு மரணித்து கிடக்கின்றன அன்பும் கவிதையும். குத்தி கிழிக்கும் கருவேல முட்களுக்குள் சிறகடிக்கும் பட்டாம்பூச்சியின் வித்தை தெரிந்து கொண்டால் வாழ்க்கை எளிதானதுதான். தெரிந்து தெளிவதற்குள் முள்ளில் மரணிக்கிறது வாழ்வு. மலடாய் போகும் தன் இனம் நினைத்து வெம்பி புலம்புகின்றன சில நேர நகர்தலில் அரிசியாய் அவிந்த நெல்மணிகள். உன்னை நினைத்து எழுதிய கவிதைகளால் மனசுக்குள் மணந்து சிவக்கிறது மருதாணி. இப்படியான பல கவிதைகளை ருசிக்கவும் என் கவிதை தமிழுக்கு வாழ்த்து சொல்லவும் உங்களை அன்போடு அழைக்கிறேன். வாருங்கள் நண்பர்களே, உங்களின் வளமான வாழ்த்துக்களுக்காக காத்திருக்கிறேன்.
அனைவரும் கரவொலி எழுப்பி.
வேல் அறக்கட்டளை மற்றும் உயராய்வு அலைவரிசையின் இன்றைய கவிஞாயிறு நிகழ்ச்சியில் வாரம் ஒரு கவிஞர் அறிமுகம். இன்றைய கவிஞர் முனைவர் இரா. அறிவழகன். இவருடைய கல்வி பணி திருவிக அரசு கலைக்கல்லூரி தமிழ்துறையில் பேராசிரியராக பணி மேற்கொண்டு வருகிறார். அறிவன் அகாடமி திருவாரூர் நிறுவனத்தின் இயக்குநராக தன் சேவையை மாணவர்களுக்காக மேற்கொண்டு வருகிறார். யோசி மனிதவள மேம்பாட்டு பயிற்சி நிறுவனம் திருச்சி இந்நிறுவனத்தின் முதன்மை செயல் அலுவலராகவும் தன் சேவையை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்.
மனிதவள மேம்பாட்டு பயிற்சிகள், பள்ளி, கல்லூரி, வணிக நிறுவனங்கள், சமூக அமைப்புகள் மற்றும் பெரு நிறுவனங்களுக்கான சுய முன்னேற்ற மென்திறன் மேம்பாட்டு பயிற்சி. 50,000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், 50க்கும் மேற்பட்ட சமூக அமைப்புகள், 40க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் இவற்றில் மனிதவள மேம்பாட்டு பயிற்றுனராக தன் பணியை ஆற்றியுள்ளார். சமூக பொறுப்புகள்: விக்டரி லயன்ஸ் கிளப்பில் தலைவராக 2022இல் பணியாற்றியுள்ளார். கிளை இயக்குனர் தலைவர் 2020இல், மண்டல இயக்குனர் 2021, JCI India மண்டலம் 23இல் துணை செயலாளராக 2019 முதல் திருவாரூர் தமிழ்ச்சங்கத்தில் பணியாற்றியுள்ளார். நூல்கள்: இணை பதிப்பாசிரியர் ஆறு ராமநாதன் வாழ்வும் வாக்கும் 2011, மாணிக்க வாசகர் பதிப்பகம். ஆசிரியர் முழுமை நோக்கில் தமிழர் பண்பாடு 2018, மணிவாசகர் பதிப்பகம், சென்னை. ஆசிரியர் அரும்பவிழும் அந்தி கவிதை நூல் 2024, மசிவன் பதிப்பகம், விழுப்புரம். ஆசிரியர் தமிழறிவு கட்டுரை தொகுப்பு அச்சில் உள்ளது, தமிழறிவு பதிப்பகம், திருவாரூர். ஆசிரியர் வேரும் விழுதும் ஆய்வு கட்டுரைகள், தமிழறிவு பதிப்பகம், திருவாரூர். இவர் பெற்ற விருதுகள் ஏராளம். கவி பேரொளி கலை சேவை விருது, நியூ ஆரூரர் சங்கம் மன்னார்குடி, தமிழ் மாமணி விருது, தமிழ்நாடு திருவள்ளுவர் தமிழ் கலை இலக்கிய சங்கம் சென்னை, கல்வி பாரதி விருது, பன்னாட்டு லைன் சங்கம், அண்ணா விருது, தியாகதுருகம் தமிழ்ச்சங்கம் தியாகதுருகம், தலைச்சிறந்த ஆசிரியர் Lady Hong language and career lab Coimbatore, தகைசால் ஆசிரியர் விருது திருவாரூர் ரோட்டரி சங்கம், ஆய்வாளர் செம்மல் விருது மருதம் இலக்கிய ஆய்வு மையம் கும்பகோணம், பாரதியார் விருது மகளிர் தினவிழா தில்லை ஏஜென்சிஸ் திருவாரூர், சேவை நாயகன் விருது அறநெறி லயன்ஸ் மண்டல சந்திப்பு திருவாரூர், கண்ணதாசன் விருது பன்னாட்டு லயன்ஸ் சங்க மாநாடு, கமல் பத்ரா விருது JCI Thiruvarur Royal Thiruvarur, Vallalar நேய கவி விருது வள்ளலார் 200 கவிதை நிகழ்வு புதுச்சேரி, திருக்குறள் ஆய்வு செம்மல் விருது சென்னை மாநகர தமிழ்ச்சங்கம். கூடுதல் தகுதிகள்: செயலரங்க பயிற்சிகள் 20, 40க்கும் மேற்பட்ட கருத்தரங்க கட்டுரைகள், 130 மேடை பொழிவுகள், 10 வானொலி பொழிவுகள், 15 நாளிதழ் கட்டுரைகள், 12 கருத்தரங்கம் பயிலரங்கம் நடத்தியது. பல்கலைக்கழக கல்லூரி அளவில் கலை இலக்கிய போட்டிகளை ஒருங்கிணைத்தல், அரசு விழாக்களில் நெறிக்கொள்கை செய்தல், பட்டிமன்ற நடுவர் மற்றும் அணி தலைவராக 50க்கும் மேற்பட்ட நிகழ்வுகள், தொலைக்காட்சி நிகழ்வுகள் விஜய் புதிய தலைமுறை பொதிகை ராஜ் மேற்பட்டன. வானொலி நிகழ்வுகள் அகில இந்திய வானொலி திருச்சி மற்றும் காரைக்கால். இவர் சமூக வலைதளங்களிலும் தன்னுடைய பணியை ஆற்றி வருகிறார். தமிழ் அறிவு என்னும் பெயரில் தமிழ் வாழ்வியல் கருத்துக்களை படங்கள் மற்றும் காணொளி வாயிலாக சமூக வலைதளங்களில் பகிர்ந்து வருகிறார். இவரை அறிமுகம் செய்வதில் வேல் அறக்கட்டளை மற்றும் உயராய்வு அலைவரிசை பெருமை கொள்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் மாணவர்களின் கனவு ஆசிரியர் ரா. அறிவழகன் அவர்கள். காண கிடக்கின்ற காதுகளிலெல்லாம் நர்த்தனமாடுகிற ஜிமிக்கிகளை பார்க்கையில் மறக்க முடியவில்லை. தூர்ந்து போகாமல் என் தங்கை அணிகிற வேப்பங்குச்சிகளை முட்டி மோதி திட்டி தீர்த்து முரண்டு பிடித்து நீ பேச மறுக்கையில் என்னோடு பேசுகிறது உன் கால்கொலுசு. சிரிக்கும் போது இதழ் மூடாதே, கண்களின் சிரிப்பில் மலர்கின்றன வெட்க கவிதைகள். மருந்தாய் மகிழ்வாய் மணந்த மண்ணை குழந்தையாய் தெய்வமாய் கொண்டாடிய மாடுகளோடு விரைந்து தெரியும் கோட்டோவியங்களாய் கொஞ்சை குளவி உழுதை மறந்து அன்பும் கருணையும் ஆதரவாய் இல்லாத இயந்திர கலப்பைகளின் கொடூர கீறலில் அழுத நிலங்களில் பாவம் போக்கிட உரத்தில் விளைந்த நஞ்சை தின்கிறோம். துன்புறும் உயிரும் உதவிட துடித்திட மாசிலா மனதின் அன்பில் இருக்கிறார் தேடி கிடைக்காத கடவுள். பஞ்சமத்தை வைத்திருக்கிறவனுக்கு வராத தூக்கம் வந்து தொல்லை செய்கிறது படுக்க இடமில்லாதவனிடம். எங்கிருந்து எப்படி தெரியாமலேயே தொடங்கி முடிந்து விடுகிறது வாழ்க்கை. வாழ்க்கை தந்த கவிதைகள். குத்தி கிழிக்கும் கருவேல முட்களுள் சிறகடிக்கும் பட்டாம்பூச்சி. வித்தை தெரிந்து கொண்டால் வாழ்க்கை எளிதானதுதான். தெரிந்து தெளிவதற்குள் முள்ளில் மரணிக்கிறது வாழ்வு. மலர்களின் மகரந்தங்களை மனம் கொண்டு பிரபஞ்ச பூக்களில் பிரவேசிக்கும் காற்றை மரம் வெட்டி காடழிக்கும் மானுடரை வதைக்க வந்த நீ கடும் கோபம் கொண்டு சுழன்று கொதிக்கும் உடல் உப்பை தின்று அன்பை சுமந்து பிறரை கெடுக்காத பறவை எம் கூடை சிதைப்பதேன்? உயர்வும் தாழ்வும் ஏறி நிற்கும் இடத்தில் இல்லை உள்ளங்களின் உயரத்தில். ஏறியவர்களின் நினைவில் இருப்பதே இல்லை என்றாலும் கவலைப்படுவதில்லை. ஏனி வலியில் தொடங்கி வன்மம் வளர்ந்த பல சண்டைகள் தொடங்கியது தெரியாமலேயே முடிந்துவிடும். அன்பு மிகுந்த அற்ப சமாதானங்களில் அன்பு பூக்கத்தான் அவகாசம் கிடைப்பதே இல்லையே. ஆசையில் தவித்து இன்பம் தந்த காதலும் கவிதையும் துன்பம் தந்து தோற்று போகிறது அன்பின் வழியில். உணவிற்கு ஆசைப்பட்ட தூண்டிலில் மாட்டிக்கொள்ளும் மீன்களுக்கு தெரிவதே இல்லை புழுக்களின் துடிப்பும் தூண்டில்களின் நடிப்பும். இரை தேடி அலைந்த மீனை இரையாக்கிய கொக்கு இரவு விருந்தானது. இரை தேடும் போதெல்லாம் இறந்து விடுகிறது இன்னொரு உயிர். நன்றி, வணக்கம்.